வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. நான் ஒரு டிஜிட்டல் கிரியேட்டர். லேடிஸ்க்கான அனைத்து வகையான தரமான ஆடைகளை என்னுடைய சேனலில் பதிவிட்டு வருகிறேன். அத்ரேட் சுஜிலிங்ஸ். என்னுடைய நம்பர் கீழே தரேன், பார்த்து எல்லாரும் பாருங்கள். ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வாசகர்கள் ஒருவர் கேள்வி கேட்டிருக்காங்க.
சரிம்மா, சொல்லுங்கம்மா.
அது வந்து ஸ்ரீனிவாசன், பன்னெண்டு பத்து தொண்ணூற்றி ஆறு, சிம்ம லக்னம், காலை இர காலையில் இரண்டு முப்பத்தி மூணு ஏஎம்.
ஓகேம்மா.
வணக்கம் சார். நல்ல இடத்தில் பெண் அமையுமா? நல்ல வேலை, நிறைய வருமானம் எப்போது வரும்? பெரிய மாடி வீடு கட்டுவேனா? ஐந்தாம் அதிபதி ஆட்சி தனுசில் எத்தனை வாரிசு அமைப்பு இருக்கு? இதான் சார் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா எடப்பாடியிலேருந்து கேட்டிருக்காங்க. தயவுசெய்து யார் கொஸ்டின் கேட்குறீங்களோ அவங்க ஆன்சர் எனக்கு தெரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றிங்கிற வார்த்தையை இதில் எங்களுக்கு யூடியூப்லேயே நீங்கள் சொல்லலாம். சொல்லுங்கள்.
வணக்கம். கேள்வி கேட்டமைக்கு நன்றி. இப்போ இந்த கேள்வி கேட்டிருக்கிற சீனிவாசன் என்பவருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது இப்போ அவருக்கு அவர் ஹஸ்த நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறாரு. கன்னியா ரா கன்னி ராசி, சிம்ம லக்னம். இப்போ இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற திசை ராகு திசையில் சந்திரபுக்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ராகு திசையில் சந்திரபுக்தியில், அதாவது ராகு திசையில் சந்திரபுக்தி, அதுக்கப்புறமா செவ்வாய் புக்தி, ரெண்டு தான் வந்து இருக்குது. இந்த மீதி இந்த தசா புக்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிகிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ப அக்டோபரோட முடியுது. இப்போ இந்த சந்திர திசையில் இவ் இந்த ராகு திசையில் இவருக்கு இவருடைய ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் இருக்கிறதுனால இதனால் வரைக்கும் டிலே ஆயிருக்கு. அதை தவிர இவருக்கு செவ்வாய் தோஷமும் செவ்வாய் தோஷம் இல்லை. பட் ஆனால் செவ்வாய் தோஷம் பாதிப்பு இருந்ததன் காரணமாக திருமணம் ஆகலை. இப்போ திருமணம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைலேருந்து ச இந்த டிசம்பருக்குள்ளே ஜூ திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ இவருக்கு நல்ல பெண் கிடைப்பார், அது வந்து கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது, வீடு கட்டுவேனா, அது மாடி வீடு கட்டுவேனா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ மாடி வீடு கட்டுவேனா அப்படின்னா இவருடைய ஜாதகத்தில் வீடு கட்டும் பாக்கியம் குறைவாகத்தான் இருக்கிறது. அது வந்து அடுத்த எப்போ வீடு கட் வீடு கட்டும் பாக்கியம் இல்லை, வீடு வாங்கும் அமைப்பு உண்டு. கட் கட்டுற அமைப்பு இல்லை, வாங்குகிற அமைப்பு உண்டு. அதுவும் அதாவது செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்குகிற அமைப்பு இருக்குது. இந்த செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்குகிற அமைப்பு எப்போ வருதுன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர்லேருந்து முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் இவர் கே கேட்ட இன்னொரு கேள்வி குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியம் அஞ்சில் அஞ்சாம் இடத்த அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார் அங்கே அப்படின்னு சொல்கிறார். இருந்தாலும் இவருடைய ஜாதக நிலைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு குழந்தை மட்டுமே காண்பிக்கிறது. இதுதான் அமைப்பு. இது வேறு. இதுக்கு அடுத்து வேறு நம்ம கேள்வியில் வேறு என்னமா இருக்குது?
வேறு எதுவும் இல்லை சார். டெய்லி ஜோதிட கேள்வி நேரம் நாங்கள் கொஷின்ஸ்லாம் நீங்கள் அனுப்பலாம். ஒன்றே ஒன்று தான், ஆன்சர் சொல்லிட்டாங்க அப்படின்னா எனக்கு பதில் வந்தது அப்படின்னு சொல்.
நீங்கள் பதில் அனுப்பிய அனுப்பின எங்களுக்கு எப்படி பதில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு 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 வணக்கம் ஒன்று போட்டிருந்தீங்கன்னா போதும், இல்லை நன்றி சொன்னால் போதுமானது. அது நீங்கள் பார்த்துட்டீங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்னாலஜ்மெண்ட்டுக்காக. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்மா.